என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிற நண்பர்களை சொந்தங்களை எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னைக்கு காலை பொழுதுல பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு சம்பந்தமா ஒரு வீடியோ போட வந்திருக்கேன். இந்த பொங்கல் பரிசை வந்து முதலமைச்சர் வந்து இன்னும் பொங்கல் பரிசு தொகையை அறிவிக்காததுக்கு என்ன காரணம்? ஃபர்ஸ்ட். செகண்ட் பாத்தீங்கன்னா எடப்பாடி திரு பழனிசாமி வந்து ஒரு ட்விஸ்ட் போட்டிருக்கிறார், விஜயை தாக்கி பேசியிருக்கிற ஒரு செய்தியும் இந்த வீடியோல கண்டினியூ பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம பொங்கல் பரிசு நமக்கு 5000 ரூபாய் கிடைக்குமா, 8000 ரூபாய் கிடைக்குமா, 3000 கிடைக்குமா, இல்ல பரிசு தொகையை கிடைக்காம போயிடுமா அப்படிங்கக்கூடிய இந்த வீடியோ வந்து மக்கள் மனசுல வந்து சந்தோஷத்தையும் சந்தேகத்தையும் எழுப்புற அளவுக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணி, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. pongal parisu 2026 இது தேர்தல் வியூகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வையாளர்கள் கருதுறாங்க. 2026ல வந்து ஏப்ரல் மாசம் கடைசி வாரத்துல வந்து தேர்தல் நடைபெற போது சட்டமன்ற தேர்தல். இதுல யாரும் முதலமைச்சர் நாற்காலியில அமர போறா அப்படிங்கறத கேள்வி. எடப்பாடி திரு பழனிசாமியா, நடிகர் விஜயா, இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலினா? அதாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு நிமிஷம் இருங்க, பொங்கல் பரிசுக்கு முன்னாடி இந்த ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிட்டு வந்துடுறேன். முதலமைச்சர் சொல்றாங்கன்னா, விடியல் பயணமா இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், பெண்கள் எங்கள் பக்கம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேத்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா பல்லடத்துல, திருப்பூர் மாவட்டத்துல பல்லடத்துல நடந்த மீட்டிங்ல அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்துல எடப்பாடி திரு பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, விஜயை தாக்கி பேசியிருக்காரு. விஜய் வந்து ஒரு நடிகர், அவர் நடிகருக்கு கூட்டம் கூட தான் செய்யும். ஒரு நயன்தாராவை அழைச்சு வந்து நிக்க வச்சு பாருங்க, அப்படி இல்லைன்னா ஒரு நடிகர் வடிவேல கொண்டு வந்து ஒரு மேடையில ஏத்துங்க, கூட்டம் வரதான் செய்யும். அரசியலுங்கிறது வேற மாதிரி, அரசியல் களங்கிறது வந்து அவருக்கு தெரியாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நச்சுன்னு ஒரு கொட்டு கொட்டி இருக்கிறாரு. சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். பொங்கல் பரிசு வந்து அறிவிப்பு வந்து முறையா இன்னும் அறிவிக்கல, ஜிஓ வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து கம்ப்ளைண்ட் படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மீடியாக்கள்ல பத்திரிகைகள்ல எதுவுமே செய்தி வரல. நாம மட்டும்தான் 5000 ரூபாய் கிடைக்கும், 4000 ரூபாய் கிடைக்கும் சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் தான் வந்து யூடியூபர்ஸ் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபைனலா வந்து முதலமைச்சர் அமைதி காக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு வந்து எவ்வளவு அளவு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எங்ககிட்ட பணமே இல்லை, ஏதாவது வித்தாவது சொத்தை வித்தாவது நம்ம மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டதா சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய செக்ரட்டரி சொல்லியிருக்கிறாங்க. 28/12/2025 அந்த செய்தி நமக்கு கிடைச்சிருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு மக்கள் வந்து நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையில வந்து சுப ஒளி பெருகணும், அதுக்கு வந்து இந்த பொங்கல் வந்து ஒரு காரணமா இருக்கணும். இந்த பொங்கல் பரிசை வந்து நல்ல விதமா நம்ம கொடுக்கணும். அதாவது இந்திய வரலாற்றிலேயே ஃபர்ஸ்ட் டைமா வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு பண்ணணும் அப்படிதான் நான் சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு. உதயநிதி ஸ்டாலின் வந்து அப்பாவுக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணி இருக்கிறாரு. ஏன்னா முத்தமிழறிஞர் மு கருணாநிதி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து 10 சவரன் நகை கடன் வரைக்கும் நகை கடனை தள்ளுபடி பண்ணின ஒரு முதலமைச்சர். அதே சமயத்துல ஜெயலலிதா அம்மையார் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க.
என்ன சொல்ல போனாக்கா ராமாமிர்த அம்மையார் பெயர்ல வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்திருந்தாங்க. அதை திமுக அரசு நிறுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி திரு பழனிசாமியும் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்துல இவர் மறுத்திருக்கிறார். யாருன்னா உதயநிதி வந்து மறுத்திருக்கிறாரு. ஏன்னா தாலிக்கு தங்கங்கக்கூடிய திட்டத்தை மாத்தி தான் மாணவர்களுக்கு வந்து மாசம் மாசம் வந்து நம்ம வந்து உதவித்தொகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் கல்லூரி மாணவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல இருக்கக்கூடிய அந்த தாலிக்கு தங்கத்தை நாங்க கொடுத்திருக்கோம். எடப்பாடி திரு பழனிசாமி சொன்னார், நாங்க ஆட்சிக்கு வந்தாக்கா திரும்பவும் தாலிக்கு தங்கங்கக்கூடிய திட்டத்தை நாங்க கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சொல்லியிருக்காரு. ஓகே, பொங்கல் பரிசு இப்ப நமக்கு வந்து எவ்வளவு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொல்லுங்கய்யா, ஒரு முடிவை சொல்லுங்க. நீங்க பாட்டு இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்க கேட்டுக்கிட்டே இருப்போமா அப்படின்னு சொல்றது எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கும் தெரியும். நானும் ஒரு பார்வையாளராக இருந்து பார்க்கும்போது உங்க வருத்தம் தான், உங்க வலி தான் எனக்கும் தெரியுது. அதே சமயத்துல 5000 கொடுக்குன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆசைப்படுறாரு. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாரு, நிதி நிலைமையில வந்து எல்லாருக்கும் உடனடியாக கொடுத்து முடிக்கணும்னா 3000 கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வந்து அப்பாவுக்கு சப்போர்ட் பண்றதா நிதியமைச்சருக்கு சப்போர்ட் பண்றதான்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, எப்படியோ ஒரு பங்கு மேல கொடுத்தாலும் பரவாயில்ல, 1000 ரூபாய் கூட கொடுத்து 6000 ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா வந்து தமிழக மக்கள் மனசுல வந்து நம்ம வந்து எப்பவும் நிலைச்சி இருக்கணும், இந்த பணம் வந்து இலவசமா உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டமா சொல்லியிருக்கேன். இலவசங்கிற பேர்ல பொங்கல் பரிசா கொடுக்கணும், பொங்கலுக்கு வந்து மக்களுக்கு வந்து உபயோகமா இருக்கும். இந்த டோக்கன் வந்து இப்போ வந்து 28/12/2025 கொடுக்கணும்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு தேதி ஆயிடுச்சு, இது வரையும் டோக்கன் கொடுக்க முடியல, முதலமைச்சர் முறையா நம்ம அறிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறதா சொல்லிட்டு அரசியல் வட்டாரங்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருக்குது. இதன் அடிப்படை முதலமைச்சர் எப்போ வாயை திறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்னு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு 30 மணி நேரத்துக்குள்ள நமக்கு இந்த செய்திகள் தெரிய வந்துச்சுனாக்கா கண்டிப்பா உங்களுக்கு தெரிய போறோம். நாளைக்கு 1ஆம் தேதி பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமா ஒரு நல்ல ஒரு செய்திகள் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து ஒரு 5 வகையான பரிசு தொகுப்பு கொடுக்குறாங்க. அரிசி, பச்சரிசி, சர்க்கரை, பாமாயிலுக்கு தேவை, பொங்கலுக்கு தேவையான செங்கரும்பு கொடுத்துடுறாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு. அது மாதிரி பட்டை, ஏலக்காய், கிராம்பு இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிற அடிப்படையில தான் இந்த வேட்டி புடவை மறந்துட்டேன், அதையும் கொடுக்கறதுக்காக முடிவு பண்ணியிருக்கிற இந்த சூழ்நிலையில வந்து பொங்கல் பரிசு ஆக சொல்லிட்டு 5000 ரூபாய் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இப்போ நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு 3000 ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. முடிவான ஜீவோ எப்ப வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கேட்கறது எனக்கு தெரியுது. உடனடியா இந்த செய்தியை நான் வந்து அமைச்சர் பெருமக்கள்கிட்ட கொண்டுட்டு போய் மீடியாக்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் உங்கள்கிட்ட நான் தெரியப்படுத்துறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே சமயத்துல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட தொடர்ந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை நான் மெயின்டைன் பண்றதுக்கு டிடி சேனல் மூலமாக என் தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.